மீனா ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே கேட்குறாங்க. அப்போ தங்கமயில் உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஆமாம், நாங்கள் பண்ணது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்ட உடனே போலீஸ் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இருக்கிற நகை எல்லாத்தையுமே நீங்கள் சைன் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க, ரொம்ப பொய் சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக போலீஸ் பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏதாவது நான் விசாரிக்கணும்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அங்கேருந்து கோமதி, பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எல்லாமே அவங்க பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வா மீனா, ராஜி ரெண்டு பேருமே இங்கே வா, எதுக்காக நீங்கள் என்கிட்ட மறைச்சிங்க? நீங்கள்லாம் இந்த வீட்டு மருமக தானே, உண்மையை பேசணும்னு தானே, எதுக்காக அவ பக்கம் நின்னீங்க? இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அப்படியே பாண்டியன் எல்லாருமே சேர்ந்து பேசுகிறாங்க. அத்தை, நான் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போகக்கூடாதுன்னு தான் நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் அவங்க இப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது அத்தை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. தெரியணும்டி, தெரியணும், அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனை வரும்னு எல்லாமே தெரிஞ்சு பேசணும். நீங்கள் அப்பயே உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பிரச்சனையை அப்பயே சரி பண்ணியிருக்கலாம், நீங்கள் எவ்வளோ பெருசாக ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோமதி கத்துறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. அத்தை அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை, என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்க, நீங்கள் தான் அத்தை எனக்கு எல்லாமே அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு ரொம்ப கோவம் வருது, எனக்கு மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கோமதி போயிடுறாங்க. ராஜி, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு, இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுரு, அதுவே சரியாயிடும், வா நான் வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. ராஜி அப்படியே போகிறாங்க. போனோடனே அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. ஏய் ராஜி, எதுக்கு இப்போ அழற அப்படின்னு கதிர் கேட்குறாரு. இல்லை, நான் பண்ண தப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, தப்பாகவே இருக்கட்டும் சரியா, நீ அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினச்சி பண்ணியிருக்க, ஆனால் அது அம்மா அப்பாவுக்கு தப்பாக தெரிஞ்சிருக்கு. இப்போ என்ன பிரச்சனை எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிருச்சுல்ல, எல்லாத்தையும் உண்மையை அவங்க சொல்லிட்டாங்கல்ல, அதனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் அத்தைக்கு என் மேலே ரொம்ப கோவம் தானே, அவங்களோட கோவத்தை நான் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் அப்படியே விட்டால் தானாகவே சரியாயிடும் ராஜி, நீ சாப்பிட்டு படு, நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. மீனா வீட்டுக்கு போய் பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. செந்தில்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருடி, என்னதான் இருந்தாலும் புருஷனா என்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், எதுவுமே நீ சொல்லவே இல்லை. இப்போ பாரு, அம்மா அப்பா எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நான் பண்ணது தப்பு தாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலங்க அப்போது, அதனால தான் நான் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ நல்ல வேளை அந்த தங்கமயில் உண்மையை சொன்னதுனால இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு இப்போதாங்க சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கு மேலே ஏதாவது பொய் ஏதாவது இருக்கா, மறைச்சி கிரிச்சி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு செந்தில். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி போய் படு போ அப்படின்னு.